பவானி, டேய், என்ன சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல கண் கலங்கிட்டு இருக்க?
மங்கி கடந்த என் வாழ்க்கையில ஒரு மங்கள விளக்கை ஏத்தி வச்ச அந்த பங்காரு காமாட்சிக்கு கண்ணீரை தவிர காணிக்கையாக்க என்கிட்ட வேற என்னங்க இருக்கு?
எனக்கு ஒரு சந்தேகம், உனக்கு பூர்வீகம் சிவகாசியா?
ஏன்
இல்ல வார்த்தையிலே வான வேடிக்கை காட்டுறியேன்னு கேக்குறேன். இங்க வா, ஒரு முக்கியமான விஷயம். ராஜலிங்கத்தை போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளவு காலம் அவங்கிட்ட நான் வேலை பார்த்த பாவத்துக்கு நானே அவனை போலீஸ்ல காட்டி கொடுத்து பரிகாரம் தேடிக்கிட்டேன்.
பரிகாரம் தேடுறதை நினைச்சு சந்தோஷப்படுற அதே சமயம் நீங்க புதுசா ஒரு வேலையை தேடணும். அதை நினைச்சு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
இந்த ராஜலிங்கம் போனா இன்னொரு மந்திரலிங்கம்.
அது வரைக்கும் இரு துணியை வயித்துல கட்டிட்டு டூயட் பண்ணலாங்கிறீங்களா?
அப்படியே ராசாத்திய நான் கண்கலங்க வச்சிருவேனா? இப்ப நான் வேலை தேடி தான் போறேன் மேலிடத்துக்கு.
எங்க மேலிடம்னா?
நமக்கு மேலிடம் எது? மேல்மருவத்தூர் சன்னதி தானே.
ஆ, சரியான நேரத்துல சரியான முடிவு எடுத்திருக்கீங்க.
ஓம் சக்தி, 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 சுந்தரா ஓம் சக்தி.
துக்காராம், நீயா? என்னால நம்பவே முடியல. நீ அங்க பிரதர்ஷனம் பண்ற?
இன்னைக்கு ஒரு நாள் பண்ணி பிரயோஜனம் இல்லப்பா. நான் செஞ்ச பாவங்களுக்கு ஆயுள் பரிந்திரமும் அங்க பிரதட்சணம் பண்ணணும். என்ன ராஜலிங்கம் இந்த ஊர்ல எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்தான், அதுக்கு உறுதுணையா நான் இருந்தனே. ஆனா அந்த அம்மா அதுக்காக என்ன பழி வாங்கிட்டாப்பா.
ஏன்,
என் தங்கச்சியை பாக்கிறதுக்கு பட்டு புடவையும் ரவிக்கும் வாங்கிட்டு போனா கடைசியில அதை போட்டு அவளை எரிக்க வேண்டிய நிலை வந்துடுச்சு.
அவளுக்கு என்னாச்சு?
எவனாலேயோ கற்பழிக்கப்பட்டு அவ கணத்துல விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டா சுந்தரம், தற்கொலை செஞ்சுக்கிட்டா.
சரி சரி, ரொம்ப அழாத, நடந்ததெல்லாம் மறந்துரு.
அது மட்டுமா, Melmaruvathur Adhiparasakthi கோயிலுக்கு வந்துகிட்டு இருந்த பொண்ண உன்னையும் அடிச்சு போட்டுட்டு அந்த பாவி கெடுத்துட்டானே.
என்னது, ராஜலிங்கம் அந்த பொண்ணை கெடுத்துட்டானா?
ஆமா,
நிஜமாவா?
சத்தியமா என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
அவ உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டதாவல நான் கேள்விப்பட்டேன்.
என்னப்பா ராஜலிங்கத்தோட இத்தனை நாள் பழகுற, அவனை பத்தி புரிஞ்சுக்காம இருக்கிறியே.
பவானி கெட்டு போனவளா? என் மனைவி கெட்டு போனவளா?
என்னப்பா சொல்ற? அந்த பொண்ணு உன்னுடைய மனைவியா?
ஆமா துக்காராம், அவ போய் சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு இப்பதான் தெரியுது.
சுந்தரம், அந்த பொண்ணை நீதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த பாவி அந்த உண்மையை சொல்லியிருக்க மாட்டாப்பா.
இல்ல துக்காராம், நீ பாவம் செஞ்சவ இல்ல, நான் தான், நான் தான். பவானி, பவானி,
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒரு மாதிரி அல்லடி, ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்.
என்னாச்சு உங்களுக்கு? இப்ப என்ன வந்தது?
இன்னும் என்னடி நடக்கணும்? வா சொல்லு. இந்த அம்மா சக்தி உள்ளவ தானே?
அதுல என்ன சந்தேகம்?
ஊமைகளை பேச வைக்கிறதாவ, உண்மைக்கு மாறா பேசுறவங்களை ஊமையாக்குறதாவ இல்லையா? கண்ணை குடுக்கிறதாவ, கண்ணறிய பொய் சொல்றவங்களை கண்ணை பறிக்கிறதாவ இல்லையா?
ஊரறிஞ்ச உண்மைக்கு இப்ப நான் ஒப்புதல் தரணுமா?
இல்ல, அது உண்மையா இருந்தா இந்நேரம் உன் பேச்சு பறிக்கப்பட்டு நீ ஊமையா இருக்கணும், பார்வை பறிக்கப்பட்டு குருடா இருக்கணும்.
நானா? எதுக்கு? நீங்க என்ன சொல்றீங்க?
துரோகி, இன்னுமா நீ என்கிட்ட நடிக்கிற? மரியாதையா சொல்லு, அன்னைக்கு ராஜலிங்கம் உன்னை கெடுக்கல, அம்மா தடுத்து காப்பாத்திட்டான்னு சத்தியம் செஞ்சியே, அது பொய் தானே?
சத்தியத்து மேலேயே நீங்க சந்தேகப்பட்டா நான் வேற எந்த சாட்சிங்க வச்சு நிரூபிக்க முடியும்?
வேற யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பி இருக்க மாட்டேன். உன்னை ராஜலிங்கம் கெடுக்கிறதுக்கு துணையா இருந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிக்க வந்த ஒரு பக்தன் சொன்னதை கேட்டு தாண்டி நான் ஓடி வர்றேன். நான் நிச்சயமா சொல்றேன், நீ கெடுக்கப்பட்டவதான், கெட்டு போனவதான். உன் முகத்துல முழிக்கிறதே பாவம்.
ஐயோ, என்னங்க இது? விடுங்க,
மானமுள்ளவ கழுத்துல தாண்டி மாங்கல்யம் இருக்கணும். நீ கலங்கப்பட்டவ. இந்த புனிதமான தாலி இனியும் உன் கழுத்துல இருக்கக்கூடாது.
வேண்டாங்க. ஐயோ வேண்டாங்க. நான் தப்பானவன்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்தா எனக்கு எனக்கு வேற எந்த தண்டனை வேணாலும் கொடுங்க. மாங்கல்யத்தை மட்டும் பறிச்சிடாதீங்க, அது பாவங்க.
பத்தினி கழுத்துல இருக்கிற தாலிய பறிச்சா தாண்டி பாவம். நீ உத்தமி இல்ல, உன் கழுத்துல தாலி இருக்கிறதே தர்மம் இல்ல.
ஐயோ
நீ வணங்குற அம்மன் மேல ஆணையா சொல்றேன், இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த உறவு அறுந்து போச்சு.
தாயே பரசக்தி, கட்டின புருஷனை என் மேல களங்கம் சுமத்துட்டு போறத பார்த்தோம் இப்படி மௌனமா இருக்கியே. உன்னை தவிர அன்னைக்கு நடந்த உண்மை வேற யாருக்குமா தெரியும்? சொல்லு, சொல்லுமா, சொல்லு.
சபாஷ் டாக்டர், பிரமாதமா நடிச்ச, அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்ச.
முதலாளி, நீங்க அனுபவிக்க வேண்டிய ஒன்ன இன்னொருத்த அனுபவிக்க விடுவனா? நீங்க ரிமாண்ட்ல இருக்கிற நேரம் பார்த்து போனேன், வெடி வச்சேன், பிரிச்சேன்.
ரிமாண்ட்ல இருந்தது அடிக்கடி ஏன் ஞாபகப்படுத்துற? அதுவும் சாராய கடையில வந்து.
சாராய கடை என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல கூட கத்துவேன். நீங்க ரிமாண்டுக்கு போனா என்ன தப்பு?
ஏய், இவனுக்கு இன்னும் நூறு போடுறா.
ஏன்பா மூணு பேர் சாப்பிட்டது முப்பது ரூபாய்க்கு மேல ஆகி போச்சு. முதல்ல பணத்தை கொடுங்க.
யோ, ஐயா யார் தெரியுமா? பெரிய லாரி ஓனர்.
லாரி ஓனரா? அது லாரி இருக்கும்போது அதுதான் சேட்டு பிடிங்கிட்டு போயிட்டால அப்புறம் என்னையா லாரி ஓனர்?
யோ, லாரி போனா என்னையா, அவர் ரயிலே வாங்க போறாரு. நான் தான் தண்டவாளம் போட போறேன்.
தெரிஞ்சுங்க. ரயில் என்ன இன்னொரு நூறு போட்டா ராக்கெட்டே வாங்குவீங்க. முதல்ல பணத்தை கொடுங்கயா.
முதலாளி, சில்லற சண்டை உங்களுக்கு ஒத்துக்காது, உங்களுக்கு எல்லாம் பெரிய சண்டை தான் ஒத்துக்கும்.
முதலாளி,
துக்காராம், நீ நல்ல அட்வைசர்.
அம்மா, இந்த பணத்தை நான் எங்க இருந்து எடுத்தேன்?
இப்பதான் உங்க ஜுப்பா பையில இருந்து எடுத்தீங்க.
சீ சீ, அது இல்ல விஷயம். இது என்னன்னா, என் பொண்டாட்டி இருக்கிறாள், அந்த Melmaruvathur Adhiparasakthi கோயில் மேல ஒரே பைத்தியம் அவளுக்கு. அவ கொஞ்சம் கொஞ்சமா உண்டியல்ல சேர்த்த நான் அப்படியே கணக்கு பண்ணிட்டு வந்துட்டேன்.
அம்மா பக்தியில தினம் தினம் சேர்த்த பணத்தை நீங்க முக்தி அடையறதுக்காக மொத்தமா அடிச்சுன்னு வந்துட்டீங்க.
ஆமா,
சாமிக்கு சேர வேண்டிய பணம் சொராய் கடைக்கு வந்துருச்சு.
சாராய கடைக்கு வந்துருச்சு.
நமக்கு பாட்டில் தானே பகவான் மாதிரி.
அலெக்டோ
டேய், அது அவன்கிட்ட கொடுறா. வரட்டுமா துகாரம்?
முதலாளி எங்க போறீங்க?
என்ன வேற எங்க, மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்கு. அந்த ஜில்ஜில் ராணி வீட்டுக்கு போய் அந்த பாரத்தை இறக்கி வைக்கலாம்னு தான். வரட்டுமா?
ஐயோ, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன சொல்லு?
உங்க லாரி சேட்டு கைக்கு என்னைக்கு மாறிச்சோ அன்னைக்கே ஜில்ஜில் ராணியும் சேட்டு கைக்கு மாறிட்டான்.
அந்த சேட்டு என்ன அவளையும் சேர்த்து வேலைக்கு வாங்கிட்டானா? இப்ப எங்க போறது?
ஆமாங்க, காசு இருந்தா கண்ட கண்ட ஓடு, காலியானா சொந்த ஓடு. வீட்டுக்கு வாங்க.
கோவில் மாதிரி வீடும் குத்து விளக்கு மாதிரி பொண்டாட்டி உங்களுக்கு இருக்கிறப்போ உங்களுக்கு என்னங்க குறைச்சலு?
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
அன்னைய வேண்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சு இன்னையோட நாற்பது நாள் ஆச்சு. இந்த மண்டல பூஜையை மேல்மருவத்தூர் கோயில போய் முடிக்கிறதா விசேஷம். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் பிரயாணத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி.
என்னடா அது தீப்பெட்டியே காண. பரவாயில்ல, என் பொண்டாட்டி இத்தனை வழக்கு கொளுத்தி வச்சிருக்கிறாள். பரவாயில்லடா என் பொண்டாட்டி. அவனே அவன் குடிச்சிட்டு வருவானே, அவனுக்கு தோதா இருக்கட்டும்னு முறுக்கு சீடை ஜிலேபி எல்லாம் பண்ணி வச்சிருக்கா.
ஐயோ, என்னங்க அவதாரம்! அம்மனுக்கு படையல் வச்சிருந்த இடத்துல இப்படி ஒரு அசிங்கத்தை கொண்டு வந்து வச்சிருக்கீங்களே. பூஜையோட புனித தன்மையை கெடுத்துட்டீங்களே.
படு பொல்லாத பூஜை. தினம் விரதம் விரதம்னு விளக்கெண்ணெயில சாம்பார் வச்சு வயிறை கெட்டு போச்சு. இந்த பார் ஆட்டுத்தலை, இதுல மொச்ச கொட்டை போட்டு மொஜா ஒரு குழம்பு பிரமாதமா இருக்கும்.
அம்மா அங்காள பரமேஸ்வரி, இவர் அறியாம செஞ்ச பழைய ஆத்தா பெரிய மனசு பண்ணி நீதாம்மா மன்னிக்கணும்.
ஆ மன்னிச்சிருவா. ஓ சொல்லிட்டேன்ல. இங்க சிகரெட் வச்சுனேன். ராஜேஸ்வரி கொஞ்சம் நில்லு நில்லு. குடிச்சாதான் போதை வரும்னு இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ குளிச்சுட்டு வர பொட்டாட்டிய பார்த்தாலும் போதை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சேச்சே, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? வழிய விடுங்க.
ஆமா ராஜேஸ்வரி, எல்லாருக்கும் வருஷம் போக போக வயசு கூடிட்டே போகும். ஆனா உனக்கு மட்டும் குறைஞ்சிட்டே வருது. அது எப்படி?
சேச்சே, விலகுங்க. மன்றத்தை சேர்ந்த மத்த பெண்கள்லாம் வந்துருவாங்க. மருவத்தூர் கோயிலுக்கு போகணும்.
மன்றமாவது கோயிலாவது. ராஜேஸ்வரி, ஒரு பொண்ணுக்கு புருஷன் தான் தெய்வம். முதல்ல புருஷனுக்கு படையல் போடு.
தயவு செஞ்சு தொடாதீங்க. போகக்கூடாத வழியில எல்லாம் போய் செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சுட்டு இன்னைக்கு வியாபாரத்துல நஷ்டம் வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரணும் தான் நாற்பது நாள் விரதம் இருந்து இன்னைக்கு நான் கோயிலுக்கு போக போறேன். நீங்களே என் விரதத்தை கெடுத்துறாதீங்க.
அடிப்படி பைத்தியம். நான் விட்ட பணம் நீ பட்டி கிடக்கிறதுனால வந்துடுமா? நீ விரதம் இருக்கிறதுனால உன் ஆத்தா கோயில் வேப்ப மரத்துல இருக்கிற இலையெல்லாம் நோட்டு நோட்டா மாறிடுமா? விரதமாவது வெங்காயமாவது அறிவு கட்டவள.
விட்டுடுங்க.
ராஜேஸ்வரி
அக்கா, நம்மள கண்டு ஏன் கதவை சாத்திட்டு போறாங்க?
நம்ம கிட்ட சொல்லக்கூடாத காரணமோ என்னமோ.
மந்த தலைவியே கோயிலுக்கு வரலைன்னா நாம எப்படி வழிபாடு பண்றது?
அதனால என்ன பரவாயில்ல, அவங்க வராட்டி அவங்களுக்கா நாம வேண்டிக்கலாம். வாங்க சக்தி போலாம்.